அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். சுகங்களை தருவதில் சுக்கிரனுக்கு மிஞ்சியது யார் அப்படிங்கிற தலைப்பை நம்ம பேச போறோம். இப்போ சுகம் அப்படிங்கிறது ஒரு தனி மனித வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். சுகம்ங்கிறது பணமா இருக்கலாம், பொருளா இருக்கலாம், உணவு பண்டங்களா இருக்கலாம், ஸ்பரிச சுகங்களா இருக்கலாம். எதா இருந்தாலுமே இதுக்கு எல்லாத்துக்கும் அடிப்படையா முக்கிய காரணகர்த்தா யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் தான். அதை பற்றிய விளக்கங்களை இந்த பதிவுல பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம் நவ கிரகங்கள்லேயே மிக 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 சுகங்களுக்கு சொந்தக்காரக்கான கிரகம். அந்த சுக்கிரன் ஒரு ஜாதகத்துல எப்படி இருக்கார் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். சுக்கிரனுடைய நிலையை பொறுத்து தான் ஒரு மனிதனுக்கு கிடைக்க வேண்டிய செல்வ நிலை, சொத்து சுகம், வசதி வாய்ப்புகள், சுகங்கள் இதெல்லாம் தீர்மானிக்கப்படுகிறது. சுக்கிரன் வந்து ராசியான துலா ராசி, ரிஷப ராசி, இந்த ரெண்டு வீடுக்கு சுக்கிரனுக்கு அதிபதி. இந்த ரெண்டு வீட்லயுமே சுக்கிரன் ஆட்சியா இருப்பார். சுக்கிரன் எங்க உச்சமா இருக்காருன்னா மீனத்துல உச்சமா இருக்காரு. சுக்கிரன் எங்க நீசமா இருக்காருன்னா கன்னியில நீசமா இருக்காரு. இப்போ ஒரு ஜாதகத்துல மேற்கூறிய நாலு வீடுகள்ல எந்த வீட்டுல சுக்கிரன் இருக்காருன்னு பாருங்க. சுக்கிரன் கன்னி வீட்டுல இருந்தாருன்னா அது நீசம் அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த நபருக்கு சுகம் எதுவுமே கிடைக்காதா, காசு பணம் எதுவுமே கிடைக்காதா அப்படின்னா அப்படி எடுத்துக்க கூடாது. சுக்கிரனுடைய காரத்துவங்கள் மினிமம் குவான்டிட்டியா ஒரு ஜாதகருக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். சப்போஸ் இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்து அந்த சுக்கிரனை பவர்ஃபுல்லான குரு பார்த்தாருன்னா இந்த விஷயங்கள் அப்படியே டோட்டலா மாறும். அப்போ நீசம்ங்கிற ஒரு கான்செப்ட் வச்சு நம்ம பேசக்கூடாது. பார்க்கக்கூடிய கிரகத்துடைய தன்மையை பொறுத்து பலன்கள் மாறும். இதே சுக்கிரன் ஆட்சியாக ரெண்டு வீட்டுல இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, துலாத்திலேயோ ரிஷபத்திலேயோ இருந்தாருன்னா அந்த ஜாதகருக்கு செல்வம் எல்லாமே கிடைக்கும், பொன் பொருள் கிடைக்கும், வசதி வாய்ப்புகள் கிடைக்கும், அந்தஸ்து கிடைக்கும், பெண் சுகங்கள் கிடைக்கும். இது எல்லாமே தங்குதடை இல்லாமல் கிடைக்கும். உச்சமா இருந்தா சொல்லவே வேணாம், எல்லா விஷயங்களுமே ஜாதகருக்கு அளவுக்கு அதிகமாகவே கிடைக்கும். அப்ப உங்க ஜாதகத்துல சுக்கிரன் எப்படி இருக்காருன்னு பாருங்க. அந்த சுக்கிரனே ஒரு ஜாதகத்துல யோகியாக வர்றாரு அல்லது கரண அதிபதியாக வர்றாரு அப்படின்னா அது மிகவும் பிளஸ் பாயிண்ட். சப்போஸ் அந்த ஜாதகர் பிறந்த கிழமையும் வெள்ளிக்கிழமையா இருக்கு, ஜாதகர் பிறந்த திதிக்கு உண்ட அதிபதியாக சுக்கிரனே வர்றாரு. இந்த அமைப்புகள்லாம் ஒரு ஜாதகத்துல இருந்து அந்த சுக்கிரன் ஆட்சியாகவோ உச்சமாகவோ வலுவாக இருந்து விட்டால் இந்த ஜாதகருக்கு முழுக்க முழுக்க சுகத்தை தவிர வேற எதுவுமே கிடையாது. சுகத்தை இப்படியெல்லாம் அனுபவிக்க முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு திகட்ட திகட்ட அனுபவிக்கிறது இத்தகைய அமைப்புடைய ஜாதகம். எல்லாத்துக்கும் இதே மாதிரி அமைப்புல அமையாது. ஒவ்வொரு தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கண்டிப்பா பலன்கள் வேறுபடும். அப்ப சுக்கிரன் வந்து ஒரு மிகப்பெரிய வலுவா இருக்காருன்னா அந்த ஜாதகத்துல முன்னோர்களுடைய கர்ம பயன் நல்லா இருக்குன்னு அர்த்தம். அப்படி நல்லா இருந்தா மட்டும்தான் சுக்கிரன் வந்து இந்த மாதிரி சிறப்பான அமைப்புகள் அமைவார். அப்ப இத்தகைய சிறப்புகள் ஒரு ஜாதகத்தில் அமைந்து விட்டால் அந்த ஜாதகத்துக்கு முழுக்க முழுக்க சுகத்தை தவிர வேற எதுவுமே கிடைக்காது. சலிக்க சலிக்க சுகத்தை அனுபவிக்கிறது யாருன்னு கேட்டா இந்த அமைப்புடைய ஜாதகர் தான். அதே மாதிரி அவர்களுக்கு செல்வ நிலையும் தங்கு தடை இல்லாமல் கிடைக்கும். எந்த தொழில் பண்ணாலும் காசு பணம் கிடைக்கும். இத்தகைய சிறப்புகள் யாருக்கு கிடைக்கும் அப்படின்னா முன்னோர்கள் பூர்வத்தில் செஞ்ச நல்வினையின் பயனாக இந்த பிறவியில் யாராவது பிறவி எடுத்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு சுக்கிரன் நிலையை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். அப்போ உங்க ஜாதகத்துல சுக்கிரன் எப்படி இருக்காருன்னு பாருங்க. சுக்கிரனுடைய செல்வ நிலை வைத்துத்தான் ஒரு மனிதனுடைய மதிப்பு வேல்யூ செய்யப்படுகிறது. அப்போ உங்க ஜாதகத்துல சுக்கிரன் வலுவா இருக்காரா, ஆட்சியா இருக்காரா, உச்சமா இருக்காரா, மூல திரிகோணமா இருக்காரா, நட்பு வீட்டுல இருக்காரா, கேந்திர திரிகோணங்கள்ல இருக்காரா, இதெல்லாம் பொறுத்து கண்டிப்பாக பலன்கள் மாறுபடும். நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, சுகபோகங்களை அள்ளி தருவதில் சுக்கிரனுக்கு மிஞ்சியது யாரும் இல்லை அப்படிங்கிறதான் நம்ம தலைப்பு. இந்த தலைப்புக்கு ஏற்ற மாதிரி உங்க ஜாதகத்துல சுக்கிரனுடைய வலிமையை பொறுத்து தான் உங்களுடைய சுகங்கள் தீர்மானிக்கப்படுகிறதுன்னு தெரிஞ்சுக்கங்க. இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல்களை. தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் வேறுபடும், மாறுபடும். நன்றி, வணக்கம்.